கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெயரளவுக்கு மட்டுமே நடைபெற்ற நுகர்வோர் குறைத்தீர்க்கும் கூட்டம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை வட்டாட்சியரிடம் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் சந்திரமோகன் வழங்கினார். கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நுகர்வோர் குறைத்தீர்க்கும் கூட்டம் பேரளவுக்கு மட்டுமே வட்டாட்சியர் திருமதி பொன்னாலா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார். மேலும் இக்கூட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டுள்ள கனரக வாகனங்களால் மக்களுக்கு பல்வேறு இன்னல்கள் இருப்பதால் அந்த வாகனங்களை உடனடியாக அகற்றிட வேண்டும். கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் ஆதி திராவிடர் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தங்கும் விடுதி சிறியதாக இருப்பதால் காலியாக உள்ள அரசு மருத்துவமனையில் உள்ள கட்டிடத்தில் அரசு ஆதி திராவிடர் மாணவர் விடுதி இயங்கிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நியாய விலை கடைகளில் எடை மோசடி அதிகரித்த வண்ணம் உள்ளது. மட்டுமின்றி சரியான நேரத்தில் ரேஷன் கடைகள் திறப்பது இல்லை. இதனை கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நகர மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் மாடுகளை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டி சமூக பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வட்டாட்சியர் பொன்னாலா அவர்களிடம் வழங்கினார். அப்போது மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமிபதி, மாவட்ட இணை செயலாளர் மனோராஜ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவின்படி இன்றைய தினம் கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் தலைமையில், மரியாதைக்குரிய பொன்னாலா அவர்கள் தலைமையில் நுகர்வோர் குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு கோரிக்கை மனுவாக நான் கொடுத்தேன். இது வந்து முக்கியமான கோரிக்கை வந்து இந்த வட்டாட்சியர் வளாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட லாரிகள், அதாவது குற்றவியல் நடவடிக்கையில் ஈடுபட்ட மணல் கடத்தல், கிரானைட் கடத்தல் போன்ற லாரிகள் வந்து இங்கே பிடிச்சி கடந்த 20 வருஷமா இங்கே போட்டிருக்காங்க. ஏற்கனவே சட்டமன்ற குழுவில் வந்து நாங்கள் எடுக்க சொன்னோம், பாதி எடுத்துட்டாங்க. இப்போ பாதி எடுக்காமல் இருக்கிறதுனால இங்கே வந்து பாம்பு, விஷப்பாம்பு, பூச்சி எல்லாம் நிறைய வருது. ஏகப்பட்ட பூச்சி பாம்புலாம் வருது. பொதுமக்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கிருஷ்ணகிரி வட்டத்தில் நியாய விலைக்கடையில் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் திறக்கிறது இல்லை. கூட்டுறவு நியாய விலைக்கடை பார்த்தீங்கன்னாக்கா சரியான நேரத்தில் திறக்கிறது இல்லை. அந்த கடை திறக்கப்பட வேண்டும். மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா சாலை விபத்துகள் நிறைய நடக்குது, அது கட்டுப்படுத்த வேண்டும் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக மரியாதைக்குரிய நுகர்வோர் குழு கூட்டம் நடத்திய வட்டாட்சியர் பொன்னாலா அவர்களிடம் நாங்கள் மனுவாக கொடுத்தோம்.